மெனிக் ஃபார்மில் முக்கியமாக அந்த ஜோன் 4ல் நான் வேலை செய்கிற தொடக்க காலத்தில் ஆகஸ்ட் 2009 அப்படியெல்லாம் நாங்கள் போயிருக்க கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருக்கிற சிறுவர்களில் கணிசமான தொகையினர் இந்த உளப்பேரதிர்வுக்கு உட்பட்டிருந்தனர். போருக்கு பிந்திய சமூகத்தில் ஒரு 1/3 பகுதியினருக்கு இந்த ட்ரோமா ரிலேட்டட் விஷயங்கள் காணப்படுறது அவதானிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து ஒரு கியூமுலேட்டட் ட்ரோமான்னு சொல்லுவோம். இது ஒரு தொடர்ச்சியாக மீள மீள இந்த மனக்காயங்கள் படைகளாக லேயர்ஸ் பை லேயர்ஸாக இங்கே வந்தபடியால் இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை தந்திருக்கலாம். இந்த இப்படியான ஒரு உளப்பேறுவதற்கு பின் ஒரு சமூக வடு என்று சொல்லுவார்கள். அப்ப அப்படியான ஒன்றுக்கு உட்பட்டிருக்கின்ற சமூகம் குணமாக வேண்டும் என்றால் அது தனியே மருத்துவர்கள் அல்ல மருத்துவம் சார்ந்த விடயம் அல்ல. அது சமூகத்தின் பொருளாதாரம், சமூகத்தின் அரசியல் நிலை, அடுத்தது சமூகத்தின் மக்களுக்கு இடையிலான தொடர்பாளர் இணைப்பு, இது போன்ற பாரம்பரிய காரணிகளால் தீர்மானிக்கப்படுகிறது. நாங்கள் இதை ஏன் கவனிக்க வேண்டும் என்றால், இவ்வாறு நாங்கள் இதை கவனிக்காமல் விடும் பொழுது அது எங்களுக்குள்ளே இந்த உளப்பேர்வது என்பது ஒரு இம்ப்ரிண்டாக உள்ளுக்கே நல்லா பதிஞ்சு அடுத்த சந்ததிக்கு ஒரு ஜீனு கூடாக பரம்பரைகளுக்கூடாக கடத்தப்படுறதுக்கான ஈது நிலையும் அதிகமாக காணப்படுகிறது. ட்ரோமாவுக்கு நான் நினைக்கிறேன் சரியான சொல்ல குறிப்பிடக்கூடியது வந்து உளப்பேரதிர்வு. அப்போ அந்த உளப்பேரதிர்வுன்னு சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு டைமென்ஷனில் பார்க்கல, அது ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்பெக்ட்ரம். அந்த ஸ்பெக்ட்ரத்தின் ஒரு தொங்கலை பார்த்தோம்னா ஒரு மனக்காயம், அதாவது ஒரு ஹர்ட் பண்ணப்பட்டது அல்லது சைக்கிக் வூண்டுன்னு சொல்லலாம், ஒரு மனக்காயம். இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம் என்றால் மனவடு அளவுக்கு இருக்கும். அதை கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு காம்ப்ளெக்ஸ் ட்ரோமான்னு சொல்லலாம். இது ஒரு ஸ்பெக்ட்ரமானது. ஏன்னா ட்ரோமாண்ட பாதிப்பும் ஒரு சிங்கிள் டைமென்ஷனில் பார்க்கலாண்டா அதுவுமே வெவ்வேறு விதமானது. இப்போ சில பேருக்கு நேராக ஒரு பார்த்த அனுபவமாக இருக்கும், சில பேருக்கு அது அனுபவித்த அனுபவமாக இருக்கும் ட்ரோமா, சில பேருக்கு அது அதால் காயப்பட்டு அனுபவமாக இருக்கும், சில பேர் அதில் அங்கவீனப்பட்டு, இன்னும் சிலர் ஒரு விதமான டிசேபிலிட்டிக்கு போயிடணும், சேத்திரம் இழக்கக்கூடிய நிலைமைக்கு போயிடலாம். இப்போ இதே நாங்கள் தெளிவாக இருக்கணும். ட்ரோமா ஒரு மனக்காயம் என்று சொல்லப்படுற விடயத்தில் இருந்து மனவடு என்று சொல்லப்படுற விடயம் வரையும் பிறந்து விரிந்தது. இதில் முக்கியமான விடயம் என்னென்றால் இந்த ட்ரோமா வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி வர இல்லை. உதாரணமாக நீங்கள் ஒரு நபருடைய தாங்குதிறன் அல்ல அந்த நபருடைய ஆளுமை எல்லாமே இந்த உளப்பேரதிர்வினை தீர்மானிக்கிறது. இப்போ ஒரு நல்ல தாங்குதிறன் கூடின ஒருவர் அல்லது அவருடைய ஆளுமை வந்து மிக நேர்த்தியான ஆளுமையாக இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து நிச்சயமாக அந்த உளப்பேரதிர்வில் இருந்து வெறுமனே ஒரு மனக்காயத்தோடு இருந்து மீண்டுருவார். ஆனால் அதுவே முன்பு மனக்காயங்களுக்கு உட்பட்ட ஒரு நபரோ அல்லது அவருடைய தாங்குதிறன் குறைவாக அந்த ரெசிலியன்ஸ் குறைவாக இருக்கிற இன்னொரு நபருக்கு அது ஒரு ஒரு மன வடுகண்ட ஒரு காம்ப்ளெக்ஸ் ட்ரோமாவுக்கு போகலாம். இப்போ இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த ட்ரோமாண்ட அளவை தீர்மானிக்கிற விஷயம் என்று பார்த்தோம் என்றால் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, இந்த ட்ரோமா என்று சொல்லப்படுற உளப்பேர்வதில் நடந்த பின்பு அவர்களுக்கு பிறகு ஏற்படுற பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படுற நெருக்கடிகள், நெருக்கீடுகள், இவைகள் இந்த ட்ரோமான்ற வெளிப்பாட்டை தீர்மானிக்கின்றன. அதாவது ட்ரோமேட்டிக் இவெண்ட் என்று சொல்ற அந்த உளப்பேர்வு நடந்த சம்பவத்துக்கு பிறகு நடக்கிற விடயங்களால் ஏற்படுகின்ற நிகழ்வுகள். சில பேருக்கு ஒரு ட்ரோமாக்கு பிறகு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பான சூழல்ல மற்றவர்களோட ஆதரவோடு அவர் இருக்கும் பொழுது அதில் பாதிப்பு மிக குறைவாக இருக்கும். அதுவே மற்றவர்களோட ஆதரவும் துப்புரவா இல்லாமல், அந்த சோஷியல் சப்போர்ட் அல்லது அந்த அவன் சப்போர்ட்டும் இல்லாமல் அவன் அன்றாட வாழ்க்கையும் மிக நெருக்கடிக்குள்ளானதாக அமையும் பட்சத்தில் இந்த உளப்பேரதிர்வின் பரிமாணம் என்பது மிகையாக காணப்படலாம். இதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. ட்ரோமா என்று சொல்லப்படுற ஒரு விடயத்தில் மிக முக்கியமான விடயம், சாதாரண அனுபவங்களை நாங்கள் ட்ரோமா என்று சொல்றது அது ஒரு பேச்சு வழக்குக்கு சரியா இருக்கலாம் முடிய அதை சரியாக விளங்கப்படுத்தாது. இப்போ உதாரணமாக ஒருத்தர் ஒரு சின்ன சம்பவம், ஒரு ஆள் நல்லா பேசி போட்டு போயிட்டார், அல்லது இவன் ஒரு காதல் தோல்வி, அதையும் சில பேர் ட்ரோமான்னு சொல்ல பார்க்கணும். ஆனால் அவையில் சாதாரண மனிதன் அனுபவங்களுக்கு உள்ள வர்ற விடயங்கள். ஆனால் ஒரு ட்ரோமா என்று சொல்லப்படுற உளப்பேர் அதிர்வு என்பது முக்கியமாக மனிதனின் சாதாரண அனுபவங்களுக்கு அப்பாற்பட்ட அனுபவமாக இருக்க வேண்டும். அதாவது பியாண்ட் நார்மல் ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவோம். அது சாதாரண அனுபவங்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது இல்லை. இப்போ யுத்தமாக இருக்கலாம், சுனாமியாக இருக்கலாம், அது எங்களோட அன்றாட அனுபவங்கள் இல்லை தானே. அல்லது ஒரு பாலியல் வன்புணர்வாக இருக்கலாம். இவை வந்து ஒரு சாதாரண அனுபவங்கள் இல்லை. அப்போ அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு அனுபவத்தால் வார விடயங்களை தான் நாங்கள் ட்ரோமான்னு சொல்லுவோம். இப்போ இந்த ட்ரோமா வந்து ஒரு மனிதன் எல்லாத்தையும் பாதிக்குது. உதாரணமாக உடல் ரீதியான பாதிப்புகளை கொண்டுவரலாம், உளவியல் ரீதியான பாதிப்புகளை கொண்டுவரலாம், உடற்றொழிலியல் பாதிப்புகளை கொண்டுவரலாம். இது வந்து ஒரு மனிதன் வாழ்க்கையை பாதிக்குது. நாங்கள் அதை மிக முக்கியமாக யோசிக்கணும். இந்த ட்ரோமா என்று சொல்லப்படுற உளப்பேரதிர்வு என்பது உடல் உளற்றொழிலியல் மாற்றங்களுக்கு அப்பால அவர் மனிதனுடைய வாழ்க்கை லைஃபை பாதிக்குது. அதை நாங்கள் மிக தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ இது லைஃப் சார்ந்த ரிலேட்டட் விஷயம். இது தனியாக மெடிக்கலைஸ் பண்ணுறதாலேயோ அல்ல இதை ஒரு நேர பெத்தாலஜிக்கலாக கொண்டு போகிறதாலேயோ முழுமையான தீர்வை காண முடியாது. ஆனால் வசதிக்கு இது எப்படி இதில் விளைவு ஏற்படுகிறது என்றதை பார்ப்பதற்காக ஒரு கிளாசிஃபிகேஷன், ஒரு விதமான செயற்பாட்டு கூடாக ஒரு விதமான குணங்குறிகளுக்கான ஒரு டயக்னோசிஸ் என்று சொல்லப்படுற நோய்க்கூறுகளுக்குள்ளாக பார்க்கிற தன்மை காணப்படுது. இதை பற்றின முதல் முக்கியமான விடயங்கள் 1970ஆம் ஆண்டுகளில் வியட்நாம் யுத்தத்தை தொடர்ந்துதான் மிக முக்கியமாக இந்த விடயங்கள் ஆராயப்பட தொடங்கின. அதிலும் குறிப்பாக அமெரிக்க போர் வீரர்கள் வியட்நாமிலிருந்து அமெரிக்கா திரும்பிய பொழுது பெருமளவு உளப்பேரதிர்வுகளை காட்டினபடியால் அது ஒரு முக்கியமான இடத்தை பெற தொடங்கினது. அதிலேயும் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டும் அவருடைய கம்பன்சேஷன், அவர்களுக்கு அந்த டயக்னோசிஸ் சரியோ என்று பார்க்க வேண்டும். ஆனால் இது இரண்டாம் உலக யுத்தம், முதலாம் உலக யுத்த காலத்திலும் இதை பற்றின ஒரு கருத்து உருவாக்கம் வந்துவிட்டது. ஷெல் ஷாக் சிண்ட்ரோம் அப்படின்னு சில விஷயங்கள் அந்த காலத்திலேயும் இருந்திருக்கு. இப்போ இந்த ட்ரோமான்ற விஷயத்தை 75களில் தான் கூட ஆக்கள் இந்த அமெரிக்கன் வியட்நாம் போருக்கு பிறகு தான் கூட எடுத்துக்கொண்டோம். அல்லது ஹெரோவிட்ஸ் என்பவர் இந்த ட்ரோமாவால் வார ஒரு நோய்க்கூறாக PTSD என்று சொல்லப்படுற ஒரு நோய்க்கூறை அறிமுகப்படுத்தியிருந்தார். அதை நாங்கள் போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர் என்று சொல்லலாம், அல்லது உளப்பேரதிர்வுக்கு பிற்பட்ட ஒரு மனநோய் என்று சொல்லலாம், அல்லது ஒரு நெருக்கடி நோய் என்று சொல்லலாம். அது ஒரு நெருக்கீட்டு நோய் என்ற அடிப்படையில் அது சொல்லப்பட்டது. அந்த PTSD அது மிக பிரபல்யமாகிவிட்டது. அந்த பிரபல்யமானதால எல்லாரும் ட்ரோமா என்றதை தனிய PTSDயோட மட்டும் பார்க்கிற நிலைமை இருக்கு. ஆனால் அது மிக கேவலமானது. ஏனென்றால் சில பேர்ட்ட ட்ரோமா வந்து ஒரு சம்பவமாக இருக்கும், சிங்கிள் இன்சிடென்ட், அதை சொல்லுவோம், ஒரு தனிப்பட்ட சம்பவமாக இருக்கும். சிலருக்கு அது தொடர் சம்பவமாக இருக்கலாம். அப்போ ட்ரோமான்ற அளவு வந்து வேறுபடுகிறது. ஒரு தனிய சிங்கிள் இவெண்ட் அண்ட் ஒரு கியூமுலேட்டிவ் இவெண்ட் சொல்லுவோம். அப்போ அதன் விளைவும் வேறுபடும். உதாரணமாக ஒரு டார்ச்சர் விக்டிமா பார்ப்போம். ஒரு சித்திரவதைக்கு உட்பட்டு சிறையில் அடக்கப்பட்டு கிரமமாக ஒரு சித்திரவதைக்கு உட்பட்ட ஒருவருடைய பாதிப்பு என்பது மிக அதிகமாக காணப்படும். அதை இந்த PTSD என்று சொல்லப்படுற இதற்கூடாக விளங்கப்படுத்த முடியாது. இந்த PTSD பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆங்ஸைட்டி டிசார்டர் தான் சொல்லணும், ஒரு பதகளிப்பு சார்ந்த நோய். அதில் வேறு குணங்குறிகள், அதாவது உதாரணமாக இமோஷனல் அல்லது அஃபெக்டிவ் கம்போனண்டோ அல்லது வேற வேற காக்னிட்டிவ் அல்லது அந்த கம்போனண்ட் எதுவும் இல்லை, அது தனியாக பதகளிப்புக்குரிய நிலை. இப்போ இந்த பதகளிப்புக்குரிய நிலையை நாங்கள் மூன்று விதமாக இவர்கள் வகைப்படுத்துகிறார்கள். முதலாவது வந்து மீள மீள அந்த சம்பவம் நினைவுக்கு வாரது, மீள மீள அந்த சம்பவங்கள் நினைவுக்கு வார விடயத்தை முதல் சிம்டம் அல்லது ஒரு கிளஸ்டர் ஆஃப் சிம்டம்ஸ் சொல்லலாம். ரெண்டாவது ஒரு அதிபர நிலை, ஒரு ஹைப்பர் அரௌசல் என்று சொல்லுவோம். அதாவது ஒரு எந்த நேரம் ஒரு அமைதி அடைந்து ஒரு பேஸ் லெவலுக்கு எங்களோட செயற்பாடுகளோ உணர்வுகளோ போகாமல் எப்பவுமே ஒரு கொதி நிலையிலே இருக்கிற மாதிரியான நிலையை நாங்கள் அதிபர நிலை என்று சொல்கிறோம். மூன்றாவது இப்படியான விடயங்களை தவிர்க்கின்ற இயல்பு காணப்படும். அதை நாங்கள் தவிர்க்கிறது அல்லது அதிலிருந்து விலகி நிற்க வேண்டும் என்று சொல்றதோட ஒரு விதமான மரத்து போன நிலைமையும் ஏற்படலாம், நம்னஸ் என்று சொல்லுவோம். இவையில தான் நாங்கள் போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் என்று சொல்லுவோம், அல்லது உளப்பேரதிர்வுக்கு பின்னான நெருக்கீட்டு நோய். இப்போ இந்த நோய் நிலையை மட்டும் கொண்டு இந்த ட்ரோமா என்று சொல்றதை நாங்கள் விளங்கப்படுத்த முடியாது. இதை விட நாங்கள் இந்த குணங்குறிகளோட மேலதிகமாக சில குணங்குறிகளை கொண்டு ஏற்படுறதை தான் நாங்கள் காம்ப்ளெக்ஸ் PTSD என்று சொல்றோம். அது ஒரு காம்ப்ளெக்ஸ் சிக்கலான போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு சொல்றோம். அது கிட்டத்தட்ட அந்த சிக்கலான இதை நீங்கள் சொல்லலாம் ஒரு மன வடு நிலைமை என்றும், சும்மா ஒரு சிம்பிள் PTSD நீங்கள் ஒரு மன காயம் என்றும் கூட சொல்லலாம். இந்த காம்ப்ளெக்ஸ் PTSDயில மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் அது எங்களுடைய உணர்வெழுச்சி சார்ந்த விடயங்களில் பாதிப்பு ஏற்படுத்துது. அஃபெக்டிவ் கம்போனன்ட் சொல்லுவோம், உணர்வெழுச்சி. அவரோட மூட் வந்து டக்கு டக்குன்னு மாறிக்கொண்டிருக்கும். திடீரென்று அவர்கள் நல்ல மூட்ல காலையில் ஒரு டைம்ல இருப்பினும் திடீரென்று இந்த விதமான ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகளுக்கெல்லாம் ஒரு இன்அப்ரோப்ரியேட்டா அதுக்கு அப்பாற்பட்டு கடுமையா இமோஷனல் ஆகி டென்ஷன் ஆகி அவை தங்களுடைய உணர்வெழுச்சி நிலையிலே காட்டுறது என்று சொல்வது அஃபெக்ட் டிஸ்ரெகுலேஷன் என்று. அது இவர்களுடைய இன்னொரு குணங்குறியாக இந்த PTSDயோட விட இன்னொரு குணங்குறிகளாக வருகின்றது. இதை விட அவர்களுக்கு வார மிக முக்கியமானது டிசோசியேஷன் என்று சொல்லுவோம். அதாவது அவர்களுடைய பிரஞ்ஞை மாற்றம், அவருடைய பிரஞ்ஞை மாற்றம் அடைகிறது. உதாரணமாக திடீரென்று அவர்கள் ஒரு விதமான நாங்கள் சொல்லுவோம் அந்த உருவார மாதிரி அப்படியான ஒரு நிலைவைக்கு டக்குன்னு போயிட்டு திருப்பி வருகிறார். அது இந்த உளப்பேரதிர்வோட சம்பந்தமாகவும் இருக்கலாம் அல்லது அப்படி இல்லாமலும் இருக்கலாம். அதை சொல்லுவோம் டிசோசியேஷன், அது பிரஞ்ஞை மாற்றம். அதை விட இப்படியான ஒரு உளப்பேரதிர்விற்கு தொடர்ந்து உட்பட்ட ஒரு ஆள் வந்து அவர்களுக்கு இடையான நபரிடை தொடர்பாடல், இன்டர்பர்சனல் டிஃபிகல்டிஸ், நபருடைய தொடர்பில் இடர்பாடுகள் வர தொடங்கும். அப்ப இந்த நபருடைய தொடர்பு இடர்பாடுகளாலும் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால குடும்பத்தில் எப்பவும் சண்டை சச்சரவு, குடும்ப அங்கத்தோட அதுவும் ஒரு இமோஷனலா குழம்பிக் கொண்டு, ஒரு இமோஷனல் அல்லது எஃபெக்ட் டிஸ்ரெகுலேஷனால குழம்பி கொண்டு அந்த நபருடைய தொடர்பு ஆற்றலும் குழப்பத்துக்கு உள்ளாகும் பொழுது குடும்ப வன்முறை, குடும்ப பிரச்சனை, பிள்ளைகள் பாதிக்கப்படுறது அது தொடர்ச்சியாக காணப்படலாம். அடுத்தது போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டரை பொறுத்தவரையில் இந்த ஒரு பதகளிப்பு நோயில அந்த பதகளிப்பை ஆசுவாசப்படுத்துறதுக்காக வேண்டி போதைப் பொருள்களை அல்லது மதுபானத்தை பாவிக்கிற தன்மையும் காணப்படுகிறது. அப்ப அந்த மதுபான தன்மையை கூட பாவிக்கிற என்பதும் இதில் அதிகமாக காணப்படுகிறது. அதை விட பெரும்பாலும் வைத்தியசாலைகளுக்கோ அல்லது மருத்துவருடையோ செல்பவர்கள் பெரும்பாலும் மெய்ப்பாட்டு குணங்குறிகளோட பெறுகணும். சொமட்டைசேஷன் சொல்லுவோம், அல்லது மெய்ப்பாட்டு குணங்கள், உடல் நோய், தலையிடி, கழுத்து பிடிப்பு, நாரி குத்து அப்படியான விடயங்களும் இப்படியானவர்களுக்கு அதிகமாக காணப்பட்டு வைத்தியசாலை நோக்கி அவர்கள் படையெடுப்பதற்கு இந்த குணங்குறிகள், உடல் உபாதைகள் காரணமாக காணப்படுகின்றன. இதை விட கடுமையாக ஒரு சித்திரவதைக்கு உட்பட்டு கனகாலமாக உளப்பேரதிர்வுக்கு உட்பட்ட ஒருவருக்கு ஆளுமை சார்ந்த குறைபாடுகள் அல்லது ஆளுமை மாற்றம் கூட ஏற்படலாம். பர்சனாலிட்டி சேஞ்ச் என்று சொல்லுவோம். சில பேர் அந்த உளப்பேறுவதற்கு முன்பிருந்த அவர்களுடைய இயல்பு, அவருடைய ஆளுமை என்பது முற்றிலும் மாறுபட்டு அவர்கள் அதுக்கு எதிரான அல்ல வித்தியாசமான ஒரு ஆளுமை மாற்றத்துக்கு உட்படுறது, அதை சொல்லுவோம் பர்சனாலிட்டி சேஞ்ச். அப்போ இப்படி பல விடயங்கள் இந்த உளப்பேரதிர்வு சார்ந்து வெளிப்படுகிறது என்பதுதான் உண்மை. தனியே போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் என்று சொல்ற ஒரு விடயம் மட்டும் இதனை விளங்கப்படுத்த போதாது. இப்போ முக்கியமாக இப்போ நான் சொன்ன இந்த குணங்குறிகளில் ஒருவருக்கு எப்பவுமே அந்த பழைய நினைவு வந்து, இப்போ தனக்கு நடந்த உளப்பேர்வதற்கான சம்பவத்தின் நினைவு வந்து அவர் அதில் பதட்டம் அடைஞ்சு ஒரு அதிபர நிலைக்கு போய் தனக்கு தலையை இடிக்குது, தலையை குத்து, தனக்கு ஒரு படக்காட்சி மாதிரி இந்த நிகழ்வுகள் எனக்கு வந்து கொண்டிருக்கின்றால் அவர் ஒரு விதமான உளப்பேர்வு அதிர்வு நோய் நிலைக்கு சென்று இருக்கிறார் என்றுதான் ஓகே. அது ஒரு PTSD ஒரு சிம்டம். அடுத்தது அவருக்கு ஒரு விடயத்தில் கருத்தூன்ற முடியாமல் ஒரு இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு அமைதியாக ஒரு காமாக தன் வாழ்க்கையை கொண்டு போக முடியாத ஒரு நிலையில காணப்படுவார் என்றால் அவரும் இந்தப்படியான பாதிப்புக்கு உட்பட்டதுன்னு தான் நாங்கள் கொள்வோம். அப்படியானவர்களை இனங்காணலாம். அடுத்து வீட்டில் நெடுகவே முந்தி ஒரு சாதாரணமாக சண்டைகள் இல்லாத ஒரு சுமூகமான உறவுல இருந்த மனிதன் இந்த உளப்பேறுவதற்கு பிறகு அடிக்கடி சண்டைக்கு போறதும் முரண்படுறதும் அந்த சம்பவங்களோட சேர்த்து உணர்ச்சி வசப்படுறதும் அல்ல உணர்வெழுச்சி நிலைக்கு போறது என்பதும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். மிக கடுமையாக இருந்தால் அவருடைய ஆளுமை மாற்றம் கூடி குடும்பாங்கத்தவரால் காணப்படும். பொதுவாக எங்களுடைய சமூகத்தில் இவைகள் பெரும்பாலும் அந்த நான் சொன்ன அந்த பிரஞ்சை மாற்றம் என்று சொல்ற டிசோசியேஷன், அதை விட இந்த மெய்ப்பாட்டு குணங்குறிகள் அல்லது உடல் உபாதைகளோட வெளிப்படுறதான் அதிகமாக காணப்படுகிறது. இந்த உளப்பேரதிர்வு என்பது ஒரு சொல்கிற மாதிரி நான் சொல்கிற மாதிரி மனக்காயம் அல்லது PTSD என்றது ஒரு ஒரு சம்பவத்துக்கு பிறகு, ஒரு யுத்தத்துக்கு பிறகு அதிக அளவான ஆட்களில் காணப்படலாம். ஆனால் பெரும்பாலானவர்கள் காலப்போக்கில் அவர்களுக்கு சரியான சமூக ஆதரவும் வாழ்க்கையில பிறகு பெரிய பெரிய நெருக்கடிகளும் ஏற்படாத பொழுது அதிலிருந்து தாமாகவே குணமாகி வெளியேறுகின்றனர். இப்போ என்னை பொறுத்த என்னுடைய அனுபவம் மெனிக் ஃபார்மில் முக்கியமாக அந்த ஜோன் 4ல் நான் வேலை செய்கிற தொடக்க காலத்தில் ஆகஸ்ட் 2009 அப்படியெல்லாம் நாங்கள் போயிருக்க கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருக்கிற சிறுவர்களில் கணிசமான தொகையினர் இந்த உளப்பேரதிர்விற்கு உட்பட்டிருந்தனர். ஆனால் அதே காலப்பகுதி கிட்டத்தட்ட ஜூலை அப்படி 2010 நான் போயிருக்க அவர்களில் ஒரு கணிசமான தொகையினர் குணமாகி காணப்படுகின்றனர். ஒரு மனிதனுக்கு இந்த விடயங்கள் தானாகவே குணமாகி இதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஏதுநிலை அதிக அளவு காணப்படுகிறது. ஆனால் நிலைமை, சூழல், அவருக்கு கிடைக்கிற ஆதரவுகள் அல்லது அவர்களுடைய பர்சனாலிட்டி அல்லது அவருடைய தனிப்பட்ட உள ஆரோக்கிய நிலை இவைகள் எல்லாம் இவற்றை நோய் நிலைக்கு இட்டு செல்லலாம். இப்ப நோய் நிலைக்கு இட்டு செல்கின்றது ஒரு கிட்டத்தட்ட அப்படி நோய் நிலைக்கு இட்டு செல்லப்பட்ட இப்படியான ஒரு போஸ்ட் வார் என்று சொல்ற போருக்கு பிந்திய சமூகத்தில் ஒரு மூன்றில் ஒரு பகுதியினருக்கு இந்த ட்ரோமா ரிலேட்டட் விஷயங்கள் காணப்படுறது அவதானிக்கப்பட்டிருக்கிறது உலகில் பல நாடுகளில். எங்கள நாட்டில் இது எவ்வளவு காணப்படும் என்றதுக்கு சரியான ஆய்வுகள் ஒன்றும் சொல்லப்படவில்லை. ஆனால் அதிகமாக காணப்படுவதற்கான ஏதுநிலை இருக்கலாம். என்றால் இங்கே வந்து ஒரு கியூமுலேட்டிவ் ட்ரோமான்னு சொல்லுவோம். இது ஒரு தொடர்ச்சியாக மீள மீள இந்த மனக்காயங்கள் படைகளாக லேயர்ஸ் பை லேயர்ஸாக இங்கே வந்தபடியால் இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை தந்திருக்கலாம். என்றால் எங்களோட சமூகத்தில் தன்னுயிர் மாய்ப்புகள் அதிகரித்து செல்கின்றது. கர்ப்ப காலத்தில் அல்லது பேறுகால தன்னுயிர் மாய்ப்புகள் அதிகரித்து செல்லப்படுகிறது. வீட்டு வன்முறை மிக அதிகமாக அதிகரித்து செல்லப்படுகின்றது. அடுத்தது மதுபானம், போதைப்பொருள் சார்ந்த விடயங்கள் மிக அதிகமாக காணப்படுவதன் பின்புல காரணியாக அல்லது அதுக்கான காரணியாலாக இந்த உளப்பேரதிர்வு காணப்படலாம். அப்ப உளப்பேரதிர்வை நாங்கள் மருத்துவ ரீதியாகத்தான் முழுமையாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றது மட்டுமல்ல, அது ஒரு சமூக அரசியல் கூடி எல்லாம் சேர்ந்து அதை குணமாக்கலை செய்ய வேண்டும். எங்களுக்குரிய குணமாக்குன்ற வெளி என்பது மிக முக்கியம். நாங்கள் குணமாக்குறதுக்கு எவ்வளவுக்கு அந்த வெளியை கொண்டிருக்கிறோம் என்றது போர் சம்பந்தமான விடயங்களை மீள மீள வலியுறுத்தி நினைவேந்தல்களையும் ஒரு ஆரோக்கியமற்ற திசையில நாங்கள் கொண்டு சென்று கொண்டிருந்தோம் என்றால் இது இந்த உளப்பேரதிர்வின் தாக்கத்தை குறைய விடாது அல்லது அதிலிருந்து குணமாக்கலை நோக்கி செல்லாது. அப்ப இதுல நாங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும் நினைக்கிறேன். ஒரு தனி மனிதன் குணமாகிறதுக்கு ஒரு சில காரணிகள் மாதிரி ஒரு சமூகமே, ஒட்டுமொத்த சமூகமே இந்த இப்படியான ஒரு உளப்பேர்வதற்கு பின் ஒரு சமூக வடு என்று சொல்லுவார்கள். அப்ப அப்படியான ஒன்றுக்கு உட்பட்டிருக்கின்ற சமூகம் குணமாக வேண்டும் என்றால் அது தனியே மருத்துவர்கள் அல்ல மருத்துவம் சார்ந்த விடயம் அல்ல. அது சமூகத்தின் பொருளாதாரம், சமூகத்தின் அரசியல் நிலை, அடுத்தது சமூகத்தின் மக்களுக்கு இடையிலான தொடர்பாளர் இணைப்பு, இது போன்ற பெரும் காரணிகளால் தீர்மானிக்கப்படுகிறது. நாங்கள் இதை ஏன் கவனிக்க வேண்டும் என்றால், இவ்வாறு நாங்கள் இதை கவனிக்காமல் விடும் பொழுது அது எங்களுக்குள்ள இந்த உளப்பேர்வது என்பது ஒரு இம்ப்ரிண்டாக உள்ளுக்கே நல்லா பதிஞ்சு அடுத்த சந்ததிக்கு ஒரு ஜீனு கூடாக பரம்பரைகளுக்கு கூடாக கடத்தப்படுறதுக்கான ஏது நிலையும் அதிகமாக காணப்படுகிறது. ஒரு போருக்கு அல்லது உளப்பேர்வதற்கு முகம் கொடுக்காத புதிய சந்ததி இதன் பாதிப்பை ஒரு விதமான பரம்பரை கூடாக பெற்றுக்கொள்கிற இது நிலையும் காணப்படுகிறது. இவற்றை நாங்கள் கையாள வேண்டிய தேவை மிக முக்கியமானது. இதில் நாங்கள் மிக முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று, நாங்கள் உளப்பேர்வதற்கு உட்பட்டிருக்கின்றோம் என்பதை ஏற்றுக்கொண்டு இந்த உளப்பேரதிர்வின் விகிதாசாரமோ உட்பட்டவர்கள் எவ்வளவு பேர் என்றதை விட இப்படியான ஒரு போரில் பெரும்பாலானவர்கள் உளப்பேர்வதற்கு உட்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு கணிசமான பகுதியினர் அந்த உளப்பேரதிர்வு என்ற நோய் நிலைக்கு செல்லாது பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். அது அவருடைய இயல்பான தாங்குதிறனுக்கூடாக ஏற்பட்டது. ஆனால் கணிசமான அளவினர் இந்த சமூகத்தில் உளப்பேரதிர்வின் பாதிப்புகளால் தொடர்ந்து அல்லலுற்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய ஒரு விதமான இடையீடு என்பது சமூகத்தில் மிக முக்கியமானது. ஆனால் மருத்துவ ரீதியாக இப்படியான விடயங்களை ஒரு உள மருத்துவரிடம் வந்து செல்வது என்பதற்கான அந்த களங்கம், ஸ்டிக்மா இன்னும் சமூகத்தில் காணப்படுகின்றது. இவர்கள் எங்களுக்கு ஒரு உள பாதிப்பு இருக்கிறது என்று கூறிக்கொண்டு ஒரு உள மருத்துவ நிபுணரிடம் வாரது என்பது மிக அரிதாகவே காணப்படுகின்றது. அதுக்கான சமூக களங்கம் இன்னமும் காணப்படும். எனவே இதனை எல்லா மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்களும் எல்லா சமூக மத தலைவர்களும் இந்த குணமாக்கல் நோக்கி எமது சமூகத்தை உந்த வேண்டியது ஒரு காலத்தின் தேவையாகும். முக்கியமாக நாங்கள் நினைக்கிறோம் இந்த உளப்பேரதிர்வு என்று சொல்ற விடயம் நாங்கள் பெரும்பாலும் யுத்தம் அப்படியான ஒரு விடயம் அல்லது அனர்த்தம், சுனாமி போன்ற அனர்த்தங்களோட மட்டும் தொடர்படுத்துகிறோம். ஆனால் நீங்கள் மறக்கக்கூடாத விடயம் சிறுவர் துஷ்பிரயோகம். அப்போ ஒரு பிசிக்கலாக செக்ஷுவலாக சிறுவர் துஷ்பிரயோகம், வீட்டு வன்முறை, ஒரு தொடர்ச்சியான வீட்டு வன்முறை மற்றும் சமூக வன்முறை, இவைகளும் இந்த உளப்பேரதிர்வினைத்தான் ஏற்படுத்துகின்றன. அவை தனியே நாங்கள் இது ஒரு யுத்தத்தோடையும் அனர்த்தத்தோடும் மட்டும் சம்பந்தப்படுத்த முடியாது. அப்ப இப்படியான விடயங்களை பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட சமூகத்தில் வீட்டு வன்முறை அதிகரித்து காணப்படுகிறது என்றால் கிட்டத்தட்ட ஒரு 40% கிட்ட வருது என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் என்றால் அந்த வீட்டு வன்முறையால் பெண்கள் மட்டும் பாதிப்பதை அடைவதில்லை, சிறுவர்களும் பாதிப்படைகிறார்கள். அப்போ அப்படியான பாதிப்புகள் வர்றதால இந்த உளப்பேரதிர்வு என்பது பல பரிமாணங்களை கொண்டு வந்து பல தளங்களில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சிறுவர்களை பொறுத்தவரையில் உளப்பேரதிர்வுக்குரிய விளைவுகளாக தங்களுடைய கவன ஈர்ப்பு செயற்பாடுகளிலேயோ அல்லது ஒரு விதமான குழப்படி செய்து அல்லது முரண்பாடாக அல்லது ஒரு நடத்தை பிறழ்வுகளை கொண்ட விடயங்களாக வெளிப்படுத்தலாம். சில வீட்டில் வீட்டு வன்முறை இருக்கும், பாடசாலைக்கு அந்த பிள்ளை வந்து பாடசாலையில் ஒரு விதமான நடத்தை பிறழ்வுகளை காட்டுவதாக காணப்படலாம். அவற்றை நாங்கள் ஆரம்பத்திலே கண்டறிந்து அந்த சிறுவர்களை நாங்கள் கையாள வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுடைய அரும்புகள் என்ற இந்த சிறுவர் உளநல பிரிவு என்பது பெரும்பாலும் நாங்கள் இப்படியான பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் பெரும்பாலும் நாங்கள் அதில் ஒரு விதமான உள பாதிப்புகளுக்கு உட்பட்டவர்கள், அது குறிப்பாக உளப்பேர் அதிர்வினால் வந்தவர்கள் அல்லது வீட்டு வன்முறையினால அல்லது பாலியல் அல்லது துன்புறுத்தல்கள் அப்படியான விடயங்களால் ஆக்களை கையாளுறோம். இப்போ அவர்கள் கணிசமான அவர்களுக்கு அந்த குணங்குறிகள் இருக்குது. முக்கியமாக இந்த PTSD சொல்லப்படுற விடயத்தின் எல்லா குணங்குறியிலும் ஒன்றாக காணப்படணும் இல்லை, அவற்றில் சில காணப்படலாம். ஆரம்பத்தில் எல்லா குணங்குறிகளும் காணப்பட்டு மெல்ல மெல்ல அது ஒரு தற்குணமாக்கல்ன்றது மனிதனுக்கு அந்த குணமாக்கல்களை காணாமல் போய் மிச்சமாக ஒரு சில விடயங்கள் காணப்படலாம். அப்படியானவர்களையும் ஒரு விதமான உளச்சிகிச்சைக்கு உட்படுத்துவதன் மூலம் அவை இன்னும் விரைவாக இந்த உளப்பேரதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு நாங்கள் உதவி செய்யலாம். முக்கியமாக ஒரு சிறுவர் உளப்பிறழ்வு நடத்தையை அல்லது நடத்தை கோல பிறழ்வுகளை காட்டுறார் என்றால் ஒரு மூன்று விடயங்கள் நாங்கள் அவதானிக்கலாம். ஒன்று, இந்த பிறழ்வு நடத்தை ஒரு நார்மல் வேரியேஷன், ஒரு சாதாரண ஒரு வேரியேஷனுக்குள்ள வருதான்னு பார்க்கலாம். சில பிள்ளை கொஞ்சம் குழப்படியாக இருக்கும், சில பிள்ளை அமைதியாக இருக்கும். அதன் சுபாவமே சின்ன குழப்படிக்கூடிய அல்லது துடினமான சுபாவத்தை கொண்டிருக்கலாம், அல்லது அவர் வந்து அமைதியான சுபாவத்தை கொண்டிருக்கலாம். அப்போ அது ஒரு நார்மல் வேரியேஷன். அப்போ அந்த நார்மல் வேரியேஷன் ஒன்று முதல் பார்க்கணும். ரெண்டாவது, இது ஒரு அப்நார்மல் சுச்சுவேஷனுக்கு வந்து நார்மல் ரியாக்ஷனாக இருக்கலாம். இப்போ வீட்டில் ஒரு வன்முறை நடக்குது, அது ஒரு அப்நார்மல் சுச்சுவேஷன். அந்த அப்நார்மல் சுச்சுவேஷனால் வந்து ஒரு நார்மல் ரியாக்ஷனாகவும் இருக்கலாம். அப்போ அதை பார்க்கணும். அது ரெண்டிலும் அங்கே அப்நார்மல் சுச்சுவேஷன் ஒரு முக்கியம். இதை விட இது உண்மையாகவே ஒரு அப்நார்மலாகவும் இருக்கலாம், அதாவது ஒரு நோய்க்கூறாகவோ இருக்கலாம். இப்போ சிறுவர்களில் வார விடயங்களை இந்த அடிப்படையில் நாங்கள் வகைப்படுத்தி அதுக்கேற்றமான சிகிச்சைகளை வழங்க வேண்டியது தேவையானது. இப்போ நார்மல் வேரியேஷனோட நாங்கள் மினக்கெட தேவை. ஒரு சில கடுமையான துடினமோடு இருக்குது, துடியாட்டமாக இருக்குது. ஆனால் அந்த துடியாட்டம்ன்றது ஒரு நார்மல் வேரியேஷனுக்குள்ளே வருதென்றால் நீங்கள் அதை பற்றி பெருசாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. ஆனால் அதுவே ஒரு அசாதாரண சூழ்நிலையால் ஏற்படுகின்ற ஒரு சாதாரண விளைவாக அமையும் பொழுது நாங்கள் அந்த சாதாரண விளைவை கையாளுவதோடு மட்டும் நின்று விட முடியாது, அந்த அசாதாரண சூழ்நிலையை கையாள வேண்டிய தேவையும் இருக்கலாம். மூன்றாவது, அது நோய்க்கூறாக அசாதாரணமாகவே காணப்படலாம். அப்படியானவர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு அந்த சிகிச்சையை வழங்க வேண்டி வரும். நான் பொதுவாக என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பிள்ளைகளை கொண்டு வர தாய்மார், பெற்றோர்கள் அல்லது ஆசிரியர்கள் கொண்டு வரும் பொழுது கிட்டத்தட்ட 70 வீதத்துக்கிட்ட, 60-70 வீதத்துக்கிட்ட அது தாய்மார்களுடைய அல்லது குடும்பத்தினுடைய அல்லது பாடசாலையினுடைய அல்லது ஆசிரியர்களுடைய பிரச்சனையால் ஏற்படுற விளைவாகத்தான் வருகின்றது. பிள்ளைகள்கிட்ட குறைபாடாக காணப்படுறது ஒரு 30% தான். இப்போ இதில் நாங்கள் விளங்கலாம் என்றால் அந்த கன்டெக்சுவல் ஃபேக்டர்ஸ், அதாவது பின்புல காரணி என்பது மிக மிக முக்கியமானது. இப்போ இந்த பின்புல காரணிகளை ஆராய்ந்து சிறுவர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளையும் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் எவ்வாறு கையாளப்படுகின்றார்கள், பேரண்டிங் என்று சொல்லப்படுற பிள்ளை வளர்ப்பில் இருந்து சில விடயங்களை நாங்கள் சரியாக கவனிக்க வேண்டியது மிக முக்கியமானது. இப்போ அதற்கூடாக பிள்ளைகளை மெல்ல மெல்ல ஒரு நார்மலைஸ் பண்றது. சில அந்த ஒரு அப்நார்மலான சுச்சுவேஷனில் ஒரு விளைவாக இது ஏற்பட்டிருந்தால் அவர்களை ஒரு சாதாரண மயப்படுத்தி அல்ல நார்மலைஸ் பண்ணி ஒரு நிலைக்கு கொண்டு வரது என்பது மிக முக்கியமானது. இப்போ அடுத்தது மிக முக்கியமான பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் எங்கள் அந்த அகடமிக் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குத்தானே, அந்த பாடசாலையில் அவர்களுடைய செயற்திறன் அல்லது அவருடைய பெறுபேறுகளை கொண்டும் நாங்கள் அதை கணிப்பிடலாம். வேண்டாம், திடீரென்று பெறுபேறுகள் குறைந்து அல்ல அவருடைய செயற்திறன் குறைந்து கொண்டு செல்கிறதை கவனிக்கும் பொழுது இது ஒரு விதமான பாதிப்புக்கு பிள்ளை உட்படுகின்றது என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொரு மிக முக்கியமான விடயம், பெரும்பாலும் 14 வயதுக்கு உள்ள 50% மனநோய்கள் தொடங்கி விடுகின்றன. கிட்டத்தட்ட 75% மனநோய்கள் 21 வயசுக்குள்ளேயே வந்துடுது. சிறுவர் பிராயத்தில் தான் பெரும்பாலான மனநோய்கள் ஆரம்பிக்கின்றன. ஆனால் நாங்கள் அதை லேட்டாக கண்டுபிடிக்கிறோம் மொழிய ஏர்லியாக கண்டுபிடிக்கிறதன் மூலம் சிறுவர் உளநலப் பிரிவு மிக தெளிவாக மிக சொபிஸ்டிகேட்டடாக ஒரு சிறுவர் உளநலப் பிரிவு இருக்கும் என்றால் அது இதை வெள்ளனே கண்டுபிடிக்கலாம். உதாரணமாக நாங்கள் ADHD என்று சொல்கிற நிலைமையெல்லாம் ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறதன் மூலம் அதுக்குரிய சிகிச்சைகளை வழங்குவதன் மூலம் நாங்கள் அதனால் ஏற்படுகின்ற பாதகமான விளைவுகளை நாங்கள் குறைக்கிறதுக்கு முற்படலாம். பேறுகால உளநலம் என்பது நாங்கள் மிக முக்கியமாக பார்க்கணும். பொதுவாக பேறுகாலத்தில் பெண்கள் மிகவும் சந்தோஷமடைவார்கள். அவர்களுக்கு ஒரு குதூகலம் தானே பிள்ளை ஒன்று தங்கி இருக்கின்றது. ஆனால் அப்படியான ஒரு குதூகலமான காலத்தில் உங்களுக்கு ஒரு நோய்க்கூறு அல்லது நோய் நிலை அல்லது உள ரீதியான பாதிப்பு ஏற்படும் பொழுது அது மனதை பெருமளவு பாதிக்கின்றது. அவை இந்த காலப்பகுதியில் அவர்கள் பாதிக்கப்படுறதுக்கான நிலைமை அதிகமாக காணப்படுகிறது. இது தனியே உளவியல் ரீதியான பிரச்சனை இல்லை. உடற்றொழியல் மாற்றங்கள் அல்லது உடலியல் ரீதியான ஏற்படுற சில சில மாற்றங்களின் விளைவாகவும் ஏற்படலாம். இப்போ அப்படியான நேரம் திடீரென்று பதகளிப்புக்கு உட்படுறது, மனச்சோர்வு குணங்குறிகளை கொண்டவர்களாக காணப்படுவதற்கான எதிர்நிலை கர்ப்ப காலத்திலும் சரி, பிரசவத்துக்கு பின்னான ஒரு வருடம் என்று சொல்கின்ற பேறு காலத்துக்கும் பொருத்தமானதாக இருக்கும். இப்படியான நிலையில இந்த தாய்க்கு அல்லது அந்த கர்ப்பிணி அல்லது பிரசவத்துக்கு பிறகான காலப்பகுதியில் அவருக்குரிய சமூக ஆதரவு, இந்த சோஷியல் சப்போர்ட்ன்றது மிக மிக முக்கியமானது. அவர்களுக்குரிய சமூக ஆதரவினை வழங்காத போதுதான் இது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கின்றது. முன்பு ஒரு கர்ப்பமடைந்த பெண்ணுக்கு சமூகத்தில் மிக உயர்ந்த மதிப்பு இருந்தது. அந்த மதிப்போட அவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு அவர்களுக்குரிய ஆதரவும் சரியாக வழங்கப்பட்டு கொண்டிருக்க அவர்களுக்கு அந்த பேறுகாலம் என்பது இலகுவாக கடந்து போகக்கூடிய விடயமாக அமைகின்றது. அதுவே அதுக்கு எதிரான நிலையாக சமூக ஆதரவு இல்லை, குடும்பம் எல்லாம் குடும்பம், வேலைக்கு போய் வேலையிலையும் பார்க்கணும், கிட்டத்தட்ட பிள்ளைகளையும் பார்த்து வேலைக்கும் போய் கணவனையும் பார்க்கின்ற ஒரு டபுள் ட்ரிபிளான வேலை பளுவையும் கொண்ட ஒரு பெண்மணி அவற்றோட கற்பம் தரிக்கும் பொழுது ஆதரவும் குறைஞ்ச பின்னணியில் இப்படியான உளப்பாதிப்புகளுக்கு உட்படுகின்ற எதிர்நிலை அதிகமாக காணப்படும். அதை விட கர்ப்ப காலத்திலும் வீட்டு வன்முறை, குடும்ப வன்முறை அதிகமாக காணப்படுகிறது எங்கள் பகுதிகளில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால அதாலும் பாதிப்படைகின்றார்கள் அந்த வன்முறை சார்ந்த விடயங்களால். இதனால் ஒரு கொதி நிலை அல்லது உணர்வெழுச்சி கொதி நிலையிலே அவர்கள் காணப்படுவதனால திடீரென்று ஒரு மனச்சோறு பதகளிப்பு குணங்குறிகள் அதிகரித்து ஒரு உணர்வெழுச்சி கொதி நிலையில் இருப்பதனால் ஒரு சின்ன வாக்குவாதம் அல்லது ஒரு சின்ன விஷயம் அல்ல சின்ன முரண்பாடு ஒரு தண்ணீரை மாய்ப்பதற்கான உந்துதலை கொடுக்கின்றது. அந்த ஒரு கன நேரத்தில் ஏற்படுத்துகின்ற இந்த தண்ணீர் மாய்ப்புக்கான உந்துதல் அந்த குடும்பத்துக்கு ஒரு பேரிழப்பாக அமைகின்றது. அதை விட அந்த பிள்ளைகள் கற்பத்துக்கு முதல் முந்தைய கற்பத்தில் ஏற்பட்ட பிள்ளைகளின் நிலைமையும் மிக சோகமான நிலைமை. இது ஒரு தொடர்ச்சியான எங்களோட சமூகத்தின் போருக்கு அல்லது வன்முறைக்கு உட்பட்ட விடயங்களால் ஏற்பட்ட பாதிப்பு. போருக்கு பிந்திய காலத்தை நாங்கள் சரியாக கையாள இல்லை என்பது மிக முக்கியமான. நாங்கள் ஏன் போரை பற்றி கதைக்க வேண்டியிருக்கின்றால் போர் முடிந்து விட்டதுதான். ஆனால் போருக்கு பிந்திய காலத்தை சரியாக கையாளாம விட்டதுன்ற விளைவைத்தான் நாங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டோம். அதுவும் போருன்ற விளைவாகத்தான் நான் பார்க்கின்றேன். அந்த போருக்கு பிறகு முறையான எந்த விதமான செயற்பாடும் எங்கள் சமூகத்தில் நடைபெறாத காலத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டு வன்முறைக்கும் மதுபானத்துக்கும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில இவ்வாறான அதிகரிப்பு காணப்படுகின்றமை நாங்கள் ஒரு அனுமானிக்கக்கூடியதுதான். ஆனால் இதை தவிர்ப்பது அல்லது இதை எவ்வாறு முக்கியத்துவம் கொடுப்பது என்பது மிக முக்கியம். இன்னொரு விடயம், பேறுகாலத்திலே நீங்கள் உள மருத்துவர்கிட்ட அல்ல உள மருத்துவத்துறைக்கு செல்வது என்பது இந்த களங்கமும் இன்னும் அதிகமாக தான் காணப்படுகின்றது. ஒரு நல்ல பிரெக்னன்சியில் நல்ல ஒரு பிள்ளை பெறுறதுக்கு சந்தோஷமான குதூகலமாக இருக்கிற பெண்ணை நீங்கள் ஒரு உளநோய்க்கு உட்பட்டவர் என்று சொல்லி ஏற்படுகின்ற தாக்கம் அல்லது அதால் ஏற்படுகின்ற களங்கம் என்பது அதிகமாக காணப்படுவதனால் பெரும்பாலும் அவர்கள் அதில் நாங்கள் சிகிச்சையை பெறுவதற்கோ ஒரு உதவியை பெறுவதற்கோ அல்லது அதற்குரிய இடையீடை செய்வதற்கான சந்தர்ப்பம் மிக குறைவாக காணப்படுகிறது.